Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ காய்ந்த மாட்டு சாணத்தை வச்சு நான் வந்து தொழு உரம் செய்ய போகிறேன். இந்த தொழு உரம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வரைக்கும் வந்து நீங்கள் இதை செய்யலைன்னா கஷ்டம்னு நினச்சி செய்யாமல் இருந்தீங்கன்னா கச இது இந்த இந்த மெத்தடை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அதுவும் டெரஸில் வந்து ஒரு பாட் வைக்கிற இடத்துலையே நம்ம ஈஸியாக இந்த தொழு உரத்தை செஞ்சிடலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்க்குறது காய்ந்த ஒரு மாட்டுடைய சாணம் தான் இது. அதாவது பச்சை சாணியாக இல்லை, அதில் வந்து புழுக்கள்லாம் அதிகமாக வரும். இந்த மாதிரி காஞ்ச சாணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த கம்போஸ்ட் பண்ணிடலாம். இது காஞ்சு தான் இருக்குதே சொல்லிட்டு நம்ம டைரெக்டாக நம்ம செடிகளுக்கு நம்ம வந்து போட வேண்டாம். போட்டிங்கன்னா இதில் வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். மீத்தேன் வாயு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது போடும்போது செடிகள் வந்து இறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா மக்க வைக்கணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா மக்குதோ, அதாவது ஒரு ந ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒன்றும் அது வேஸ்ட்டே ஆகாது. இப்போ பாருங்க நான் செய்கிறத. இது ஃபுல்லாகவே நான் வந்து இந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். நம்ம கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். அதாவது ச சணல் பை இருந்தால் போதும். இல்லைன்னா இந்த ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி இந்த சிமெண்ட் கோணி பை, அரிசி பை இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு அந்த கவர் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம வந்து நார்மலாக இதை வந்து நிழலில் பண்ணுவாங்க. நான் வந்து இது இந்த செவுரு ஓரமாக தான் வச்சுருக்கேன். டெரஸில் செவுரு ஓரமாக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் காலையில் சன்லைட் நல்லா அடிக்கும். அதுக்கப்புறம் ஒன் ஓ கிளாக் மேலே நிழல் வந்துடும். எனக்கு பக்கத்து பில்டிங்கில் நிழல் படுறதால இங்கே நிழல் தான் இருக்கும். அதனால் இந்த செவுரு ஓரமாக இந்த பேக்கை வச்சுட்டு அப்புறம் இந்த மேலேயே இதை தொட்டியை வச்சுட்டேன். செடி இருக்கிற மல்லி தொட்டியை தான் நான் வைக்கிறேன். பாருங்கள், அந்த தொட்டியில் ஏகப்பட்ட ஹோல்ஸ் இருக்கிறதால அதில் ஊற்றுற தண்ணி வந்து இதில் வந்து இப்போ அந்த சாணத்தில் வந்து நல்லா ஊறிடும். நம்ம தனியாக டெ டெய்லியும் அதுக்குன்னு ஒரு தனியாக மெனக்கட்டு தண்ணி ஊற்றாமல், இப்போ இந்த செடிக்கு நம்ம டெய்லியும் தண்ணி விடுவோம் இல்லையா, அது மாதிரி தண்ணி விடணும். தண்ணி விடும்போது இப்போ எக்ஸஸ் ஆன தண்ணியெல்லாம் இப்போ நல்லா உறிஞ்சதுக்கப்புறம், அந்த சாணமெல்லாம் நல்லா உறிஞ்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் வரும். அடுத்தது வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும். ஏற்கனவே நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் நிறையா வந்து இந்த ஹீட் வந்து வெளியில் வரணும். நல்லா ஹீட் வெளியே வர வரதான் அது அந்த ஹீட் வெளியே போக போக தான் அந்த வந்து சில்னஸ் ஆகிட்டு இந்த தண்ணி வர வர நல்லா ஊறி அது வந்து ஹீட் வெளியே போயிட்டு நல்லா மக்கிடும். மக்கினதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம செடிகளுக்கு இது பண்ணோம். பாருங்கள், இது வந்து ஏற்கனவே நான் ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு இது செஞ்சு. இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பெரிய கோணி. இந்த கோணி நிறைய இதில் ஏற்கனவே புழு இருக்குது பாருங்கள். நல்லா மக்கினதால அந்த சாணத்துலேருந்து புழுவும் உருவாகி இருக்கிறது. பார்க்கவே பாருங்கள், பழைய சாணம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி லைட் க்ரீனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா மக்கினதால டார்க் பிளாக்காக ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி ஒரு மக்கின உரத்தை தான் நான் வந்து நம்ம செடிக்கு கொடுக்கணும். காஞ்சி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த சாணத்தை நம்ம செடிகளுக்கு போடக்கூடாது. செடி வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி மக்கினா எவ்வளோத்துக்கு எவ்வளோ மக்குதோ, எவ்வளோ நாள் நம்ம வந்து அதை வச்சு யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ வந்து செடிகளுக்கு வந்து நல்லது. நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். இதுதான் மாட்டு சாணம் தான், அது தொழு உரம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி பவுடர் ஃபார்ம்லேயும் கொடுக்கலாம். இதில் வந்து இந்த மக்கின இந்த இந்த சா சாணத்தை வந்து நம்ம எடுத்து தண்ணியில் கலந்து கூட தண்ணி இந்த பூச்செடிகளுக்கெல்லாம் மேலெல்லாம் அந்த செம்பருத்தி செடி, சில செடி காய்கறி செடிகள்லாம் வந்து இந்த மெல்லி பக்ஸ் அந்த மாதிரிலாம் பூக்கள்லாம் புழுக்கள் பூச்சிகள்லாம் வரும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து மேலே வந்து பூச்சிக்கொல்லியாகவும் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த தண்ணியை வந்து இந்த உரத்தை வந்து நான் தண்ணியில் ஊற வைக்கிறேன். ஒரு ஒரு பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். ஒரு கால் தட்டி தண்ணியில், கால் டப்பா தண்ணியில் வந்து நான் ஊற வைக்கிறேன். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது வந்து ஊற வச்சா போதும். நம்மளுக்கு நமக்கு இஷ்டப்பட்டு இந்த மாதிரி கொடுத்தா வந்து பவுடராக எடுத்து போகிறது இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஊற வச்சு செடிகளுக்கு வேரில் கொடுத்தோம்னா நம்ம செடிகள் வந்து நிறைய பூக்களும் காய்கள் காய்க்கும். இதில் வந்து செடிகளுக்கு தேவையான சத்துக்கள்லாம் இருக்குது. அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் என மூணு சத்துக்களுமே இருக்குது. என்பிகேன்ற ஒரு சத்து இதில் இருக்குது. நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். எவ்வளோ எவ்வளோ நம்ம கொடுக்குறோமோ செடிகளுக்கு அவ்வளோ நல்லது. இது நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இது ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறமா இது வந்து ஒரு கால் பக்கெட் அளவு தான் இருக்குது. இது டைரெக்டாக வந்து அப்படியே அதே ஸ்ட்ராங்காக அந்த கா இதில் கொடுக்கக்கூடாது. எடுத்து போய் அப்படியே செடிகளுக்கு வேறு கொடுக்க வேண்டாம். இருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து இன்னும் ஒரு பாதி ஈக்குவலாக வந்து இந்த தண்ணியை நான் கலந்துக்கிட்டேன். இப்போ கால் கால் பக்கெட் இருந்ததுன்னா பாதி பக்கெட் தண்ணி கலந்து டைல்யூட் பண்ணி தான் எடுத்து நான் செடிகளுக்கு கொடுக்குறேன். நான் இதை வந்து நான் பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம் சொல்லிக்கலாம், மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற செடிகள்லாம் பாருங்கள், ஏற்கனவே இது நல்லா மக்கின அந்த உரத்தை வந்து நிறைய நான் எல்லா செடிகளுக்கும் நான் பதினஞ்சு நாள் ஒரு முறை கொடுத்ததால தான் எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு க்ரீனிஷான ஒரு செடி வந்துருக்கு பாருங்கள். உளுந்து, சோளப்பயிறு, அதை வேர்க்கடலை, கத்திரிக்காய் எல்லாமே ஒரு ஃபார்மிங் லைனில் என்ன இருக்குமோ எல்லாமே நான் என்னோடய டெரஸ் கார்டனில் வச்சுருக்கேன். இந்த கம்போஸ்ட் நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம கடையில் வாங்குறத விட நம்மளுக்கு வந்து ரொம்ப செலவும் கம்மியாகும், ஈஸியாக நம்ம வீட்டில் செய்யலாம். இதுக்கு வந்து நிறைய தரையெல்லாம் வேணும், இல்லை மண்ணில் தான் பண்ண முடியும், லேண்டில் தான் பண்ண முடியும்னா கிடையாது. இந்த மாதிரி ஒரு பூத்தொட்டி வைக்கிற ஒரு இடத்துலையே நம்ம வந்து இந்த கம்போஸ்ட்டை வந்து பண்ணிடலாம். அதுக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம நாள் வந்து ஒரு ஒரு அறுபதுலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள்லேயே நம்மளுக்கு வந்து அழகான ஒரு ஒரு பவுடர் ஃபார்மில் ஒரு ஒரு உரம் கிடச்சிருங்க. இந்த உரத்தை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ ஒரு ஒரு கைப்பிடி ஒவ்வொரு செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி செடிகள் வந்து நல்லாவே வருங்க. இப்போ ஊற வச்ச தண்ணியெல்லாம் செடிகளுக்கு கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சோண்டு தான் அது வந்து ஒரு வேஸ்ட் இது இருக்குது. அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதை எடுத்து பிழிஞ்சு எடுத்து நம்ம செடிகளுக்கு தான் கொடுத்துடலாம். அதையும் பவுடர் ஃபார்மாக இருக்கிறதால அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். தண்ணியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு செடிகள் மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். ஏன்னா பூச்சிகள் இருந்தால் கூட பூச்சிகள்லாம் வந்து அது செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரு. மா இது தொழு உரம் வந்து மாட்டு சாணத்தில் மட்டும்தான் பண்ணுவோன்றதுல ஆட்டு சாணம் கிடைச்சாலும் இதே ப்ராசஸில் நீங்கள் பண்ணலாம். இது நம்ம தொழு உரம்னு சொல்லிட்டு நம்ம மண்புழுத்தை கூட ஒரு நாலஞ்சு மண்புழு கிடச்சிதுன்னா இந்த தொழு உரத்தை அது உள்ளே போட்டுட்டோன்னா கூட ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து நிறைய மண்புழுக்கள் உருவாகி இது தொழு உரம், இது அது மண்புழு உரமாக மாறிடும். அதான ஒன்றும் இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ இதில் என்ன தொழு உரத்தில் என்ன ஒரு சத்துக்கள் இருக்குதோ அதே வந்து மண்புழு உரத்துலேயும் உங்களுக்கு வந்து இந்த சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த உரத்தை வந்து நம்ம வீட்லேயே டெரஸில், அதாவது டெரஸில் குறைஞ்ச இடத்துலையே செய்யலாம். இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.